ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் தங்கச் செல்வமே, இன்று இரவு அதிசயம் நடக்கப் போகிறது. உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது தங்கமே. உன் வாராகி தாய் உத்தரவு இதை முழுவதுமாக கேள். மனம் மகிழ்வாய் தங்கமே. உன் கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில்தான் இருக்கிறாய். சந்தோஷம்தானே கடந்து போகப் போகிறது. அனைத்தும் அனைத்து கஷ்டங்களும் தீரப்போகிறது. அதற்குரிய நாள் இன்று. அதை பார்க்க தயாராக இரு. அதிசயம் ஒன்று நடக்கும். அதன் பலனாக நீ நெடுநாள் அடைந்த துன்பங்களும் துயரங்களும் காணாமல் போகப் போகிறது. என் செல்வமே, வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகுத்திய அனுபவம் என்ற நிகழ்வுகளை உனக்கு பரிசளித்து இருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம், இல்லையென்றால் துரோகம் கூட செய்து இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். எந்த சூழலில் நீ தள்ளப்பட்டாலும் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள், அவ்வளவுதான். இப்போது நீ உன் பாதையில் வெற்றியை மட்டுமே நுழைக்கச் சென்று விட்டாய். இனி பார், நேர்முகம்தான் இனி உனக்கு. உன் தகுதியை நீ உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டுமே. நிச்சயம் வாழ்க்கை உன்னை அடித்து கீழே தள்ளும். அப்போது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டும்தான் வெற்றி அடைகிறான் தங்கமே. ஏமாத்திட்டாங்க என்பதை விட உன்னை பயன்படுத்திட்டாங்க என்பதுதான் உண்மை. எதையும் சாதாரணமாக எடுக்கிற மனசு இருந்தா உலகத்துல உன்னை விட சந்தோஷமானவங்க யாரும் இருக்க முடியாது. உண்மைதானே? சிறப்பாய் வாழ்வதை விட சிறந்தவர்களாக வாழ்ந்து விடு தங்கமே. நீ சிலருக்கு எதிரியாக, சில பேருக்கு நண்பனாக, சில பேருக்கு முட்டாளாக, சில பேருக்கு மேதையாக, சிலருக்கு நல்லவனாக, சிலருக்கு கெட்டவனாக, இப்படி பல கோணங்களில் தெரிகிறோம். தவறு உன்மீது அல்ல, அவரவர் பார்வையில்தான் தங்கமே. ஏமாந்திருக்கிறோம் என்பதை விட எவ்வளவு சிறப்பாக ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதுதானே வழி. உனக்கு மதிப்பில்லை என்று தெரிந்த பிறகு அந்த இடத்தில் இருந்து விலகிச் செல்லும் அந்த பண்பிற்கு பெயர்தான் தன்மானம்னு பேர் தங்கமே. மற்றவர் தொட்ட உயரத்தை உன் இலக்காக வைத்துக் கொள்ளாதே. நீ தொட்ட உயரத்தை மற்றவர்களுக்கு இலக்காக்கி விடு தங்கமே. கனவு பெரிதாக இருக்கும்போது உழைப்பு அதை விட பெரியதாக இருக்கணும். அதனால் கனவு காண்கிறாய் என்றால் அதற்கேற்ப உழைப்பு உன்னிடம் இருக்க வேண்டும். உழைப்பில் எறும்பாய் இருக்கணும், உறுதியில் இரும்பாக நிற்கணும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு வெற்றி கரும்பாய் கிடைக்கும் தங்கமே.
கஷ்டத்தில் உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவர்கள். துணிந்து நில், எதையும் வென்று விடலாம் தங்கமே. ஆசை என்பது ஓட்டைக்குடை மாதிரி, அதை ஒருபோதும் நிரப்ப முடியாது. அன்பு என்பது விதை மாதிரி, விதைத்தால் தான் முளைக்கும். அதுபோல் தங்கமே, உன் வாராகி தாய் சொல்வதை கேள். வம்பு என்பது புல் மாதிரி, அது விதைக்காமலே முளைக்கும். புரிதல் இருந்தால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாக தெரியும். புரிதல் இல்லைன்னா அன்பு கூட அர்த்தமற்றதாக தோன்றும் தங்கமே. ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும், ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெறச் செய்யும். முயற்சித்து பார், முடியாதது என்று ஒன்றும் இல்லை தங்கமே. என் செல்வமே, தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையை வெற்றியாக அமைக்கப் போகிறது. உன் மனதை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து வெற்றி நடைபோடு, வீர நடைபோடு. உன் மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாக வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது தங்கமே. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. இந்த வாராகி தாயிடம் பதில் இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தது கிடைக்கலைன்னா போராடு. அதை விட்டுட்டு பயந்து ஓடி ஒளியாதே. ஆசைக்கு முடிவே இல்லை, இன்பத்திற்கும் முடிவில்லை, துன்பத்திற்கும் முடிவில்லை, துயரத்திற்கும் முடிவில்லை. இதையெல்லாமே நீ தாண்டி வா. தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதங்கள் அனைத்தும் முழுவதுமாக நிச்சயமாக கிடைக்கும். அப்போதுதான், அன்றுதான் இந்த வாராகி தாயான என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நீ அனைத்தையும் சகித்து கடந்து விட்டாய் என்று எனக்கு தெரியும். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரம், எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியும். அவ்வளத்திலும் இருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். இந்த வாராகி தாய் உன்னை நான் கைவிடுவேனா? இனி நீ நடக்கப் போவதை பார்த்து பிரமிக்கப் போகிறாய், வியக்கப் போகிறாய், ஆச்சரியப்படப் போகிறாய், மனம் துள்ளப் போகிறாய். ஏன்னா இன்று இரவு அதிசயம் என் பிள்ளைக்கு நடக்கப் போகிறது. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாளாக இன்று இருக்கப் போகிறது தங்கமே. உன் கர்ம பலன்களை விலக்கி பல நாட்களாக உன்னை ஆட்டிப்படுத்த பிரச்சனையை உன்னை விட்டு விலகச் செய்யப் போகிறேன். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு இந்த வாராகித்தாய் கொண்டு செல்லப் போகிறேன். அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. உன் வீட்டில் பார், மகிழ்ச்சி என்ற தீபத்தை ஏற்ற இதோ உன் வாராகி தாய் வந்துவிட்டேன். உன்னை சூழ்ந்துள்ள துன்பங்கள் அனைத்தும் இனி விலகப் போகிறது என்று அதனால் தான் கூறுகிறேன். கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்து காணாமலேயே போய்விடும். கலங்கக்கூடாது. உனக்காக நான் குறித்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக உன்னை தேடி வரப்போகிறது. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே நான் என்றும் உறுதுணையாக இருந்து துணை செய்வேன்.
நல்ல வழிகாட்டுவேன். இன்று நீ துயரப்படுவது நாளைய நல்லதுக்குத்தான் என்பதை புரிஞ்சுக்கோ. பயப்படாமல் இந்த வாழ்க்கையை கடந்து செல். வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளுக்கு நீ எடுக்கும் அவசரமான முடிவும் ஒரு காரணம் தங்கமே. எப்போதும் நிதானமாக யோசி, பொறுமையாக முடிவு எடு. ஒருவர் உன்னை மனம் காயப்படும்படியோ அல்லது நீ செய்யாத தவறுக்காக உன்னை குறை கூறினாலோ அவர்களை விட்டு நகன்று விடு. அவர்களிடம் பேசாமல் சென்று விடு. உன் மனம் காயத்தோடு இருக்கும்போது நீ அவர்களிடம் அன்பாக பேச நினைத்தால் கூட ஒரு சில நேரம் உன்னையே அறியாமல் வார்த்தைகளால் கோபம் வெளிப்படும். உன் கோபத்தால் பிறர் மனதை காயப்படுத்துவது தவறு தங்கமே. பிறர் மனம் காயப்பட்டால் அதற்கான கர்ம வினைகளை நீதான் அனுபவிக்கணும். கோபம் வரும்போது வாராகித்தாயே வாராகித்தாயே என்று என் நாமத்தை கூற மனம் சாந்தி அடைந்துவிடும். யோசித்துப்பார். கோபப்பட்டால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? நீச்சல் தெரியாமல் ஆற்றில் குதித்தவன் போல துன்பத்திலும் வலிகளிலும் நீ தத்தளிப்பதை நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டமான மனநிலையிலிருந்து நீ வெளியே வரணும். அப்போதான் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னருகில் இருந்து நான் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதும் புரியும். செல்வமே, உன் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். கூடிய விரைவில் வா. உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிற வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும். அதற்காகவே உன் அருகில் இருக்கின்றேன் உன் வாராகி தாய். நீ விரும்பும் வாழ்க்கை அமையப் போகிறது. முழு மனதோடு நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளைகளை நான் எப்போதும் பாதுகாப்பேன். நீங்கள் என்னை நினைக்கும் போது எப்படி உங்களை நான் மறப்பேன்? உன் லட்சிய பாதைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்வேன். தங்கமே, இந்த வாராகி தாயின் வாக்கு அருள் வாக்கு, தெய்வ வாக்கு, சத்திய வாக்கு தங்கமே, நிச்சயமாக நடக்கும். உன் கஷ்டங்களுக்கு இறுதி நாள் இது. நீயே உணர்வாய். நாளை இந்த வாராகி தாய்க்கு நன்றி சொல்ல வருகிறாயா தங்கமே? என் அன்பு மகளே, என் தங்க பிள்ளையே, அறிவு செல்வமே, உன்னை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.